போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல கடித இலக்கியத்துல நாட்குறிப்பு குறித்து பார்க்கலாம். கடித இலக்கியம் அப்படின்னா நம்ம ஒரு செய்தியை மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக அப்போது எழுதி அனுப்புவது அது கடிதம். நாட்குறிப்பு அப்படின்னா நம்மளோட அன்றாட நிகழ்வுகளை குறித்து வைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறதா நாட்குறிப்பு. அதாவது நாள் அன்றாடம் நடந்ததை அந்த நாள்ல நடந்ததை குறித்து வைக்கிறதுனால அது நாட்குறிப்பு என பெயர் பெற்றிருக்குது. நாட்குறிப்பு எழுதுனதுல மிக முக்கியமானவர் ஆனந்தரங்கர். அவங்களோட நாட்குறிப்பு குறித்து பார்க்கலாம். இவங்களோட தந்தை திருவேங்கடம் திவானா பணிபுரிந்திருக்கிறாரு. திவான் அப்படின்னா ஒரு பெரிய பதவி, அமைச்சர், அந்த மாதிரி மிக முக்கிய பதவியில இருக்கிறவங்க தான் திவான். அரசு பணிக்கு நிகராக போற்றப்படக்கூடிய பதவி தான் இந்த திவான் பதவி. இவங்களோட ஊர் சென்னை பெரம்பூர். காலம் 1709 மார்ச் 30ல இருந்து 1761 ஜனவரி 11ஆம் தேதி வரைக்கும் ஆனந்தரங்கர் வாழ்ந்திருக்கிறாரு. இவங்களோட பணி துபாசி, திவானாகவும் இருந்திருக்கிறாங்க, துபாசியாகவும் இருந்திருக்கிறாங்க. இவருடைய ஆசிரியர் எம்பார். இவங்களுடைய ஆசிரியர் பெயர் எம்பார் அப்படிங்கிறவரு. துபாசி அப்படிங்கிறதுக்கு இருமொழி புலமையுடையவர் அப்படிங்கிறது பொருள். துய்ப்ளே அப்படிங்கிற ஆங்கில ஆளுநர்கிட்ட, அதாவது துய்ப்ளே அப்படிங்கிற ஆளுநர்கிட்ட மொழிபெயர்ப்பாளரா இருந்திருக்காங்க. 1736 செப்டம்பர் 6ல இருந்து 1761 வரை 25 ஆண்டுகள், அதாவது 736ல இருந்து 61 வரைக்கும் 25 ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதியிருக்கிறார். அதாவது தினமும் அந்தந்த நாட்கள்ல நடந்ததை எழுதி வச்சிருக்கிறாரு ஆனந்தரங்கர். 25 ஆண்டுகளா. தம் நாட்குறிப்புக்கு தினப்படி செய்தி குறிப்பு, தினமும் குறிச்சு வச்சனால தினப்படி செய்தி குறிப்பு அப்படின்னு சொல்றாங்க. சொஸ்தலிகிதம் அப்படின்னு பெயரிட்டிருக்கிறாரு. சொஸ்தலிகிதம் அதாவது சொஸ்தலிகிதம் அப்படின்னா பொருள் என்னன்னா, சொஸ்த அப்படின்னா தெளிந்த, அதாவது தெளிவான அல்லது உரிமையுடைய அப்படின்னு பெயர். லிகிதம் என்றால் கடிதம், தெளிந்த கடிதம் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்லலாம். அரை நாழிகை அப்படின்னா 12 நிமிடங்கள். இவரோட நாட்குறிப்பு ஒரு வரலாற்று கருவூலமா திகழுது. பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இந்திய மன்னர்களுக்கும் இடையே ஆனந்தரங்கர் வந்து ஒரு பாலமா இருந்திருக்கிறாரு. 1749ல முசர்பர்சங் அப்படிங்கிற ஒரு ஆனந்தரங்கருக்கு 3000 குதிரைகளை வழங்கி மன்சுபேதார் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. 1749ல முசர்பர்சங் வந்து ஆனந்தரங்கருக்கு 3000 குதிரைகளை கொடுத்து மன்சுபேதார் பட்டமும் கொடுத்திருக்காங்க. மன்சுபேதார் பட்டம் ஆனந்தரங்கருக்கு கொடுத்தது யார் அப்படின்னு கூட கேள்விகள் வரலாம்.
ஆனந்தரங்கர் வந்து ஆளுநர் மாளிகைக்கே பல்லக்குல செல்லக்கூடிய உரிமையை பெற்றிருக்கிறாரு. அதாவது ஒரு மன்னர் பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க தான் அன்றைய காலகட்டங்கள்ல என்ன பண்ணுவாங்க, பல்லக்குல போவாங்க. அப்படி ஆனந்தரங்கர் வந்து மிக முக்கியமான ஒரு நபராக இருந்ததால் தான் என்ன பண்ணிக்கிறாங்க, ஆளுநர் மாளிகைக்கே பல்லக்குல செல்லக்கூடிய உரிமை பெற்றுக்கிறாங்க. அதாவது உலக நாட்குறிப்போட அரசர் அப்படின்னு போற்றப்படுவர் பெப்டிசு. அதுவே இந்திய நாட்குறிப்பு வேந்தர் அப்படின்னா அது வந்து ஆனந்தரங்கர். அதாவது உலக நாட்குறிப்போட வேந்தர் பெப்பிசு அப்படிங்கிறனால அவரோட பேர்லயே சொல்றாங்க. இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுவர் ஆனந்தரங்கர். உலக நாட்குறிப்பு வேந்தர் பெப்பிசு, இந்திய நாட்குறிப்பு வேந்தர் வந்து ஆனந்தரங்கர். அதுவே இந்தியாவின் பெப்பிசு யாருன்னு கேட்டா அதுவும் ஆனந்தரங்கர் தான். டைம்ஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லுல இருந்து தான் நமக்கு நாள் அப்படிங்கிற சொல் வந்திருக்குது. அதாவது டைஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லுக்கு நாள் அப்படின்னு பொருள். அருணாச்சல கவிராயர் வந்து தன்னோட ராம நாடகத்தை திருவரங்கத்துல அரங்கேற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆனந்தரங்கர் முன்னிலையிலும் ஒரு தடவை அருணாச்சல கவிராயர் தன்னோட ராம நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறாரு. ஆனந்தரங்கருக்கு நாட்குறிப்புகள் வந்து அவருடைய காலத்துல யாருமே புரிந்திராத அரியதொரு இலக்கிய பணி அப்படின்னு கே கே பிள்ளை சொல்றாங்க. ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அவரது காலத்தில் யாருமே புரிந்திராத அரியதொரு இலக்கிய பணி. அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல ஆனந்தரங்கரோட காலகட்டம் அப்படின்னு பார்த்தா 1700 அப்பவெல்லாம் ஒரு நாட்குறிப்பு எழுதி வைக்கிறது அப்படின்னு எந்த ஒரு மக்களுமே அறிந்திராத விஷயம். அவங்களுக்கு வந்து அது என்னவா தெரியாது, ஒரு பெரிய விஷயமா தெரியாது, எழுதணும்னு கூட நினைச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா அன்றைய காலகட்டங்கள்ல அன்றாடம் நடக்கக்கூடிய பணி, தான் செய்த பணி, அங்க என்னென்னவெல்லாம் நடந்திருக்குது, ஒரு அரசியல் சார்ந்து, இலக்கியம் சார்ந்து, அந்த மாநிலத்துல என்ன நடந்திருக்குது அப்படிங்கறதெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஆனந்தரங்கர் குறிச்சு வச்சிருக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி கே கே பிள்ளை சொல்றாங்க. ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அவரது காலத்தில் யாருமே புரிந்திராத அரியதொரு இலக்கிய பணி. ஆனந்தரங்கரோட கப்பலோட பெயர் ஆனந்தபுரவி. தற்புகழ்ச்சி பாடல்கள் எழுதுவதில் இவர் வல்லவர். அதாவது தன்னை குறித்தான தற்புகழ்ச்சி அப்படின்னா தன்னை பற்றி தானே எழுதி கொள்வது. இப்படி புகழ்ச்சி பாடல்ல எழுதுறதுல வல்லவர் ஆனந்தரங்கர். ஆனந்தரங்கரோட கப்பல் பெயர் ஆனந்தபுரவி. கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் இலக்கியங்களும் பழங்கால வரலாற்றை அறிய உதவும் கால கண்ணாடிகள். பழங்கால வரலாற்றை நம்ம எதன் மூலமா அறிஞ்சுக்கலாம்? கல்வெட்டு, செப்பேடு, இலக்கியம் இதன் மூலியமாவெல்லாம் அறிந்து கொள்ளலாம். அதாவது ஆனந்தரங்கரோட அப்பாவுக்கு ஒரு அவரோட மைத்துனர் நைனியப்பர் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்களோட வேண்டுகோள் கிணங்க தான் அவரோட தந்தை திருவேங்கடம் புதுச்சேரிக்கு வந்து குடியேறாங்க. ஆனந்தரங்கர் வந்து ஒரு பாக்கு கிடங்கு நடத்திட்டு இருக்கிறார் அன்றைய காலகட்டங்கள்ல.
அப்ப வந்து சேஷாசல செட்டியாரோட பெண்கள் திருமணம் நடந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாரு, தன்னோட நாட்குறிப்புல குறிச்சு வச்சிருக்கிறாரு. திருமணத்திற்கு யார் யாரெல்லாம் வருகை புரிந்தாங்க, அங்க என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத ஆனந்தரங்கர் குறிச்சு வச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். திருமணத்திற்கு யார் யார் வந்திருக்காங்க? முசே துய்ப்ளே, அவரது மனைவி மாதம் தெப்ரமேனி, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவர்கள் வந்தப்பவும் உட்கார்ந்தப்பவும் சாப்பிடப்பவும் எழுந்து போனப்பவும் 21 குண்டுகள் ஒவ்வொரு முறையும் சுடப்பட்டதாமா. எப்படி ஒரு யாரோ ஒருத்தர் முக்கியமான நபர் இறந்துட்டாங்கன்னா நம்ம அரசு மரியாதை நிமித்தமாக குண்டுகள் முழங்கும் நம்ம நாட்டுல. அது மட்டும் இல்லாம குடியரசு தின விழா, சுதந்திர தின விழான்னா இத்தனை குண்டுகள் முழங்க அரசு மரியாதையை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு முக்கியமான நபர் வரும்போது இக்குண்டுகள் 21 குண்டுகள் சுட்டு அவங்களை வரவேற்றிருக்கிறாங்க. சுங்கு சேசாசல செட்டியார் வந்து தூய்பிள்ளைக்கு 1000 ரூபாயும் அவர் மனைவிக்கு 100 ரூபாயும் வெகுமானம் கொடுத்திருக்காங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு வந்தா பரிசு கொண்டுட்டு வருவாங்க இல்லையா? ஆனா அவங்க மிக உயர்ந்தவங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது காரணமா அவங்களுக்கு என்னவா கொடுக்குறாங்க, பரிசா தூய்பிள்ளைக்கு 1000 ரூபாயும் அவங்களோட மனைவிக்கு 100 ரூபாயும் வெகுமானம் தர்றாங்க. ஆனந்தரங்கர் வந்து செங்கற்பட்டு கோட்டை தளபதியா இருந்திருக்காரு. பின் அம்மாவட்ட ஜாகீர்தாரராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. துபாசி அப்படிங்கிற பணியாற்றுவர் வந்து தமிழ் மக்களோட தலைவரா அறிவிக்கப்படுவாங்க. அப்ப ஆனந்தரங்கர் என்ன பண்ணிருக்கிறாரு, துபாசி பணி ஆற்றியிருக்கிறாரு. பன்மொழி புலமையும் பல்துறை ஆற்றலும் கொண்ட ஆனந்தரங்கர் புதுச்சேரி வரலாற்றினை பதிவு செய்தவர்கள் முதன்மையானவர். அதாவது தன்னோட நாட்குறிப்புல புதுச்சேரியோட வரலாற்றையே பதிவு செஞ்சிருக்கிறாரு ஆனந்தரங்கர். அவருடைய நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டின் புதுவை வரலாற்றை அறிந்து கொள்ள நமக்கு கிடைத்த அரிய பெட்டகமாகும். புதுவை வரலாற்றை அறிஞ்சு கொள்ள மிக முக்கியமான நூலா ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பு விளங்குது. புதுச்சேரியில பிரெஞ்சு ஆட்சியோட எழுச்சி, வீழ்ச்சி இது எல்லாமே ஆனந்தரங்கரோட வாழ்க்கையோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஏன்னா அவர் அந்த அரசாங்கத்துலதான் வேலை பார்த்திருக்கிறாரு. மிக முக்கியமான நபராக இருந்திருக்காரு. துபாசியா இருந்திருக்கிறாரு, திவானா இருந்திருக்கிறாரு, ஜாகீர்தாரரா இருந்திருக்கிறாரு. அதனால அந்த அரசியல் விஷயங்களை எல்லாம் என்னவா தெரிஞ்சு வச்சிருக்காரு, மிக நெருக்கமா தெரிந்து வைத்த ஒருவரா இருந்திருக்கிறாரு. அதனால நமக்கு வந்து அவரோட நாட்குறிப்பு படிச்சா புதுச்சேரியோட வரலாற்று முழுமையுமே தெரிந்து கொள்ளலாம். டைரியம் அப்படிங்கிற லத்தீன் சொல் மூலமா தான் டைஸ் அப்படிங்கிற டைரியம் அப்படிங்கிற லத்தீன் சொல்லோட மூலம் டைஸ். அந்த டைஸ் அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் டைரி அப்படிங்கிற சொல் வந்திருக்குது. நாட்குறிப்போட முன்னோடியா திகழ்வது எபிமெரிடிஸ் அப்படின்னு அழைக்கப்படுற கிரேக்க குறிப்பேடு. கிரேக்க குறிப்பேடு தான் இந்த நாட்குறிப்புகளுக்கெல்லாம் முன்னோடியா திகழுது. டைரியம் அப்படிங்கிறது ஒரு லத்தீன் சொல். அதனோட மூலம் தான் டைஸ். அதனோட அந்த சொல்லுல இருந்தா டைரி, அதாவது நாட்குறிப்பு அப்படின்னு நம்ம அதை மொழிபெயர்த்துக்கிட்டோம். டைரி அப்படிங்கிற சொல் உருவாயிருக்குது. இதுக்கு நாட்குறிப்புக்கெல்லாம் முன்னோடியா திகழ்ந்தது எபிமெரிடிஸ் அப்படின்னு அழைக்கப்படுற கிரேக்க குறிப்பேடு. அந்த இச்சொல் ஒரு நாளுக்கான முடிவு அப்படிங்கிற பொருளை தருது. எது? எபிமெரிடிஸ் அப்படிங்கிற சொல் வந்து ஒரு நாளுக்கான முடிவு அப்படிங்கிற பொருளை தருது. முகலாய மன்னர் பாபர் காலகட்டத்துல நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் இருந்து வந்திருக்குது. முகலாய மன்னர் காலகட்டத்திலேயே என்ன பண்ணிருக்கிறாங்க? நாட்குறிப்பு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல வந்து நாட்குறிப்பு எழுதுனா ஒரு தண்டனையா கருதப்பட்டது. ஏன்னா அன்றைய காலகட்டங்கள்ல ஒருவேளை நாட்குறிப்பு எழுதி வச்சுட்டா அங்க நடக்கக்கூடிய அரசர் கொடுத்த தண்டனை அதையெல்லாம் எழுதி வச்சிருவாங்க. அதன் மூலியமா தான் செய்யக்கூடிய தீமையான செயல்களும் என்ன பண்ணிரும், மக்களுக்கு ஒரு வரலாற்றுல போய் சேர்ந்துரும். அதனால அதை என்ன பண்ணக்கூடாது, தன்னோட செயல்கள் சான்றா அமைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிதான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதை எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காங்க. 1498ல ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிச்சு வந்த போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோட காமாவுக்கும் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் இருந்திருக்குது. அவருடைய நாட்குறிப்பு ஆல்வாரோ வெல்லோ அப்படிங்கிறவரால பதிவு செய்யப்பட்டிருக்கு. வாஸ்கோட காமாவோட நாட்குறிப்பை ஆல்வாரோ வெல்லோ அப்படிங்கிறவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆல்வாரோ வெல்லோ. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு வந்து 25 ஆண்டு கால தென்னிந்திய வரலாற்றை வெளிப்படுத்துது நமக்கு. அது மட்டும் இல்லாம அந்த காலத்து பிரெஞ்சு அரசு பற்றியும் நமக்கு அறிஞ்சு கொள்ள மிக முக்கியமான துணையா இருக்குது. சிறந்த வரலாற்று ஆவணமாகவும் இலக்கியமாகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பிரான்சுவா மர்த்தேனுக்கு பிறகு, அதாவது புதுச்சேரியில தானே அவர் இருந்தாரு, அதனால அங்க இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அப்படி பிரான்சுவா மர்த்தேனுக்கு பிறகு கியோம் ஆந்திரே எபேர் அப்படிங்கிறவர் புதுச்சேரியோட தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறாரு. அதை குறித்தெல்லாம் தன்னோட நாட்குறிப்பை குறிச்சு வச்சிருக்கிறாரு. அவர் தம் தரகராக இந்த ஆந்திரே எபேர் அப்படிங்கிறவரோட தரகரா நைனியப்பர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. நைனியப்பரோட மைத்துனர் தான் யாரு?
திருவேங்கடத்தோட மகன் தான் நம்ம ஆனந்தரங்கர். புத்திர பாக்கியம் கிட்டினார் போலவும், அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைத்தா எவ்வளவு மகிழ்வா இருக்குமோ அந்த மாதிரியும், தேவாமிர்தத்தை சுவைத்தது போலும், தேவாமிர்தம் எவ்வளவு இனிமையா இருக்கு இல்லைங்களா, அப்படி தேவாமிர்தத்தை சுவைத்தது போலும் மக்கள் சந்தோஷித்தார்கள். அப்படி மக்கள் சந்தோஷப்பட்டாங்க. அது என்ன பண்ண முடியாது, என்னால காகிதத்துல எழுத முடியாது அப்படின்னு ஆனந்தரங்கர் தன்னோட நாட்குறிப்புல அன்றைய மக்களோட சந்தோஷத்தை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாரு. புத்திர பாக்கியம் கிட்டினார் போலவும் தேவாமிர்தத்தை சுவைத்தது போல மக்கள் சந்தோஷித்தார்கள், அதை காகிதத்தில் எழுத முடியாது அப்படின்னு நாட்குறிப்புல பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பு வந்து 1761ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் நாளோடு முடிவடையுது. ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பு 12 தொகுதிகளா வெளிவந்திருக்கு. அப்படின்னா அவர் எப்படியெல்லாம் தன்னோட நிகழ்வுகளை தொடர்ந்து எழுதி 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 வச்சு பாதுகாத்திருப்பாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பு புதுச்சேரியோட வரலாற்றையும் தென்னிந்திய வரலாற்றையும் அறிந்து கொள்ள மிகப்பெரிய கருவூலமா திகழுது. இதுவரைக்கும் நம்ம ஆனந்தரங்க நாட்குறிப்பு குறித்த செய்திகளை பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.